வணக்கம். Madurai Kanjana's Kitchen உக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ அருள்நெறி கதைகள், அதில் கருணைக்கு வெகுமதி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கதை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு 7 எபிசோட் போட்டிருக்கேன். இது 8வது. இது நீங்கள் முன்னாடி உள்ள கதையெல்லாம் பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இப்போ 8வது கதை. அதாவது அயோத்தின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் திலீபன் அப்படின்ற மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ மத நாட்டு இளவரசியை மணந்து மனுநீதி தவறாமல் அரசு செலுத்தி வந்தான். அந்த அயோத்தி மன்னன் திலீபன் மகத நாட்டு இளவரசியை மணந்துட்டு, அதாவது நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தானாம். பல ஆண்டுகளாகியும் அவர்களுக்கு மகப்பேறு இல்லாமலே இருந்தது. ஆகவே அரசனும் அரசியும் தானம், விரதம், பூஜை, யாத்திரை ஆகியவற்றை மேற்கொண்டார்கள். எனினும் எதுவும் பயன் தராது போகவே அவர்கள் இருவரும் பெரிதும் கவலைப்பட்டனர். வசிஷ்டர் திலீபனின் குருவாக இருந்தார். ஒரு சமயம் அவர் அரச தம்பதியரை தமது ஆசிரமத்துக்கு அழைத்து அவர்களிடம் அவர்களை உபசரித்து அவர்களிடம் அவர்கள் தங்கள் குறையை கேட்டு தெரிவித்தனர். உடனே அவங்க குறையெல்லாம் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகி எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே வசிஷ்டர் தீர்க்கதரிசியாதலால் காரணத்தை ஞானதிஷ்டியால் கண்டறிந்தார். திலீபா, ஒரு சமயம் நீ தேவலோகம் சென்றிருந்தாய். அப்போது கற்பக விருட்சத்தின் கீழ் நின்றிருந்த காமதேனுவை அலட்சியம் செய்தாய். தெய்வ பசுவை தொழுது ஆசி பெற மறந்த காரணத்தினால் கோபம் கொண்ட காமதேனு உன்னை சபித்து விட்டது. அது காரணமாக உனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்து வருகிறது. காமதேனுவின் மனம் குளிரும்படி நீ ஏதேனும் செய்தால் சாபம் நீங்கி உனக்கு குழந்தை செல்வம் உண்டாகும் அப்படின்ட்டு வசிஷ்டர் திலீபன்ட்ட சொல்கிறார். உடனே அரசன் ஆவலுடன், சுவாமி, என்ன செய்தால் காமதேனுவின் கோபம் தணியும் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அவர்கிட்ட கேட்குறான் வசிஷ்டர்கிட்ட. உடனே காமதேனுவுக்கு நந்தினி என்று ஒரு கன்று இருக்கிறது. அது என் ஆசிரமத்தில் தான் இருக்கிறது. அது இப்போது நதிக்கரையில் புல் மேய்ந்து கொண்டிருக்கும். நந்தினிக்கு தக்க உணவு உறைவிடம் தந்து போஷித்து தீங்கு வராமல் பாதுகாத்தால் தாய் பசுவாகிய காமதேனுவின் உள்ளம் குளிரும். நீ சாபம் நீங்கும், உன்னுடைய சாபம் நீங்கும் என்று அப்படின்னு சொல்கிறார் வசிஷ்டர். உடனே திலீபன் கன்றை தேடி புறப்பட்டான். பாதுகாப்புக்காக வில்லையும் அம்புகளையும் உடனெடுத்து சென்றான். நதியோரம் புல் மேய்ந்து கொண்டிருந்த நந்தினியை கண்ட திலீபன் ஆவலுடன் அதை நெருங்கினான். நந்தினியை தன் அரண்மனைக்கு அழைத்து வர அவன் மனப்பூர்வமாக விரும்பினான். ஆனால் அவனை கண்டதுமே கன்று ஓடத் தொடங்கியது. திலீபனும் நந்தினியை தொடர்ந்து சென்றான். கன்று நிற்பதும் புல்லை கடிப்பதும் ஓடுவதுமாகவே இருந்தது. திலீபன் சளைக்காமல் நந்தினியை விரட்டிக்கிட்டே ஓடுறான். உடனே கன்று இமயமலை சாரலை அடைந்து ஒரு மரத்தடியில் நின்று களைப்பாறியது. அப்போது அதை பிடித்துவிட கூடிய வாய்ப்பு இருந்ததை திலீபன் உணர்ந்தான். ஆனால் சற்றும் எதிர்பாராத வகையில் திடீரென்று புதற்குள்ளிருந்து ஒரு சிங்கம் வெளிப்பட்டு கன்றின் மீது பாய ரெடியாக இருந்துதான், பாய தயாராக இருந்தது. அதிர்ச்சியும் பயமும் அடைந்த திலீபன் வில்லில் அம்பை பொருத்தி சிங்கத்தை வந்து கொல்ல முயற்சித்தான். அதே சமயம் வியப்புக்குரிய ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிங்கம் தனது வடிவம் நீங்கி ஒரு அரசனாக, ஒரு அசுரனாக மாறியது. அந்த சிங்கம் வந்து கொல்றதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சுச்சு, அது வந்து ஒரு அசுரன் வந்து ஏதோ சாபத்தினால சிங்கமாக இருக்கான், அது வந்து அசுரனாக மாறிடுச்சு. உடனே பயங்கரமாக சிரிக்குதான். உடனே அந்த அசுரன் பேச ஆரம்பித்தான். ஏய் திலீபா, என்னை யாரென்று நினைத்தாய்? சிவபிரானின் அஷ்டமூர்த்திகளில் ஒருவன் நான். என் பெயர் கும்பாசுரன் என்று உரக்க கத்தினான் அந்த அசுரன். உனக்கு இங்கு என்ன வேலை என்று திலீபனும் கோபத்துடன் கேட்டான். அப்படி கேள், இந்த மரம் பார்வதி தேவிக்கு மிகவும் பிரியமானது. அதன் மீது அவர் காட்டுகின்ற பிரியம் குமரன் ஸ்கந்தனிடம் காட்டும் பிரியத்தை விடவும் மிகவும் மிகுதியானது. இந்த மரத்தை பாதுகாத்து வரும்படி எனக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த மரத்தில் முதுகை தேய்த்து பட்டையை உதிர்க்கும் மிருகம் எதுவானாலும் அதனை கொன்று தின்பது என் வழக்கம். மரத்து நிழலில் நிற்பது, படுப்பது, புல் மேய்வது போன்ற எந்த செயலையும் நான் அனுமதிப்பதில்லை. அதற்கான தண்டனை எனக்கு விலங்குகள் இரையாவது தான். அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிச்சுன்னா அந்த மரத்துக்கு கீழே வந்து எனக்கு வந்து இரையாவாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த கன்று செய்த குற்றத்திற்காக அது வந்து புல் மேய்ஞ்சிச்சுல, அதுக்காக அதை இப்போது நான் கொல்லப் போகிறேன் என்று கும்பாசுரன் கர்ச்சித்தானான் அந்த அசுரன். கன்றை காப்பது என் கடமை, அது வசிஷ்ட மகர்ஷியின் ஆணையும் கூட என்று திலீபன் சொல்கிறான். உடனே கன்றை கொல்வது என் உரிமை, அது பார்வதி பரமேஸ்வரரின் கட்டளையும் கூட என்றான் அசுரன். உன்னுடன் போரிட்டு என் நோக்கத்தை நிறைவேற்றுவேன் இப்படின்னு திலீபன் வந்து வீரத்துடன் சொல்கிறான். என்னுடன் போரிடுவதா என்று ஏளனமாக சிரிக்கிறான் அசுரன். நான் பராக்கிரமம் சித்திகளும் பெற்ற அசுரன், நீயோ சாதாரண நரன். என்னோடு போரிடுவதால் நீ மட்டுமல்ல, கன்றும் உயிரிழக்க நேரிடும். கன்றை காக்கும் எண்ணத்தை கைவிட்டு உயிர் பிழைத்து போ அப்படின்ட்டு அந்த அசுரன் சொல்கிறான். உடனே திலீபன் சொல்கிறான். திலீபன் வந்து ரொம்ப மனசு சோர்ந்து போய் அசுரனுக்கு பணிந்து போவதை தவிர வேறு வழியில் எதுவும் அவனுக்கு புலப்படவில்லை. கன்றை காப்பாற்ற வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் சொல், செய்கிறேன் என்று அசுரன்ட்ட கேட்குறான். நீயாக வலிந்து எனக்கு இரையாக வேண்டும் என்றான் அசுரன். அதாவது நீ வந்து எனக்கு இரையாகு, கண்ணை காப்பாற்றணும்னா நீ வந்து எனக்கு இரையாகு அப்படின்னு சொல்கிறான். உடனே பச்சிலங்கன்று அரசனுக்கு பச்சிளங்கன்று அசுரனுக்கு பலியாவதை நினைக்கவே திலீபனின் நெஞ்சம் கலங்கியது. அதன் உயிரை மீட்க அவன் உறுதி பூண்டான். தன்னை பலி கொடுக்கவும் அவன் அஞ்சவில்லை. ஆயுதங்களை கீழே போட்டு அசுரனுக்கு இரையாக தயாரானான். அப்போது ஆகாயத்தில் கண்ணை பறிக்கும் பெருஞ்சோதி தோன்றியது. அதன் மத்தியில் தேவி பிரசன்னமானாள். திலீபன் தேவியை கரம் குவித்து வணங்கி நின்றான். திலீபனே, நான் தான் காமதேனு. லட்சுமி என்றும் என்னை அழைப்பார்கள். எவரது நெஞ்சம் உயிர்களுக்காக இறங்குகிறதோ அவர் மீது என் அருட்பார்வை படுகிறது. உள்ளத்தில் சுரக்கும் கருணையின் மறுபெயர்தான் காமதேனு. கன்றை காப்பாற்றும் பொருட்டு உன் உயிரை நீ துச்சமென்று கருதினாய். உன் கருணைக்கு உவந்தேன். என் மனம் குளிர்ந்தது. உனக்கு சத்துவ குணம் நிரம்பிய ஆண்மகன் பிறப்பான். உன் நாடு நலம் பெறும் என்று வரம் தந்து தேவி மறைந்தாள். திலீபன் மரத்தினடியில் பார்த்தான். அங்கு அசுரனும் நந்தினியும் காணப்படவில்லை. இதுதான் அங்கே நடந்தது. இப்போ வந்து திலீபனுக்கு வந்து கன்றுக்காக அவன் காமதேனுவோட கன்றுக்குட்டிக்காக அவன் உயிரை விட நினச்சதுனால தேவி வந்து அவனுக்கு அருள் புரிஞ்சு, நீ வந்து உனக்கு வந்து நீ விரும்பியபடி உனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அவங்க வந்து மறைஞ்சிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து கருணைக்கு, அதாவது எந்த உயிருக்குமே ஒரு கருணையோடு நடந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கும் அதில் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விலங்கு தானே அப்படின்னு அதை துச்சமாக மதிக்காமல் அதுக்கிட்டேயும் நம்ம கருணை காட்டணும். அதாவது மனுஷங்கள்கிட்ட கருணை காட்டுற மாதிரியே விலங்குகள்கிட்டையும் அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதுக்கிட்டையும் நம்ம கருணை காட்டணும் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து இதோட முடிச்சுக்கிடுவோம். அடுத்த கதையை வந்து நான் அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.